பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்க மேற்கொள்ளப்பட்ட தீரமிக்க உறுதியான நடவடிக்கை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்ற மக்களவையில் இன்று விவாதம் நடைபெறுகிறது. இரு அவைகளிலும் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்த பதினாறு மணி நேரம் விவாதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் இந்தியாவின் எதிர்வினை குறித்து சிறப்பு விவாதம் மழைக்கால கூட்டத்தொடரின் போது நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்னதாக தெரிவித்திருந்தார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆலோசனை குழு கூட்டத்தின் போது இதுகுறித்து முடிவு செய்யப்பட்டதாக ரிஜிஜு கூறினார். மக்களவையில் விவாதத்திற்கு பதினாறு மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்நிலையில் இன்று மக்களவையில் இது தொடர்பான விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அமைந்தது என்றும் இதில் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் இலக்கு நூறு சதவீதம் எட்டப்பட்டதாகவும் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் இந்தியா இடம் கொடுக்கவில்லை என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக கூறினார். பஹல்காமில் இந்திய மகளிரின் சிந்தூர் அழிக்கப்பட்டதற்கு பதிலடியாகவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். பயங்கரவாதத்திற்கும் அதனை ஆதரிப்பவர்களுக்கும் நாம் தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளதாகவும் அது பயங்கரவாதத்தை அழிப்பதற்கான நமது குறிக்கோள் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் நடைபெற்று வரும் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதத்தை வேரறுப்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்றும் அத்தகைய நடவடிக்கைகளில் ஒன்றுதான் ஆபரேஷன் சிந்தூர் என்றும் குறிப்பிட்டார். முதலில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு உரிய பதிலடி வழங்க வகை செய்யும் நோக்கில் ஆபரேஷன் சிந்தூர் செயல்படுத்தப்பட்டது என்றும் இதில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பு தகர்க்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். இத்தகைய நடவடிக்கையை பிரதமர் narendramodi தலைமையில் எடுக்கப்பட்டதற்கு ஐநா பொதுச்சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் மனமுவந்து ஒப்புக்கொண்டதாகவும் அவர் கூறினார். மேலும் நம்மை தொடர்பு கொண்டு பேசிய வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் இந்தியாவின் நிலைப்பாட்டை உரிய முறையில் விளக்கியதாகவும் ஜெர்மனி, பிரான்ஸ், ஐரோப்பிய யூனியன் போன்ற முக்கிய நாடுகள் இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்ததாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிலுவையில் உள்ள சமக்ரா சிக்ஷா நிதியையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் தவணை நிதியையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான கடிதம் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது தமிழக பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் சந்திரமோகன், பள்ளி கல்வித்துறை மாநில திட்ட இயக்குநர் ஆர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர்.
பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுகவால் மக்கள் துயரங்களை அனுபவித்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தாம் மேற்கொண்டு வரும் எழுச்சி பயணத்தில் மக்கள் ஆர்வத்துடன் தம்மை சந்தித்து வருவதாகவும், இதுவரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் மக்களை நேரடியாக சந்தித்திருப்பதாகவும் கூறியுள்ளார். பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியாளர்களால் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருவதாக மக்கள் தம்மிடம் தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்று இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றப்படவில்லை என்றும், ஆனால் திமுக அரசோ தொன்னூற்றி எட்டு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பச்சை பொய் கூறி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்து திமுகவின் தீய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர்களைப் போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற முன்வராதது ஏன் என்று பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்காக ஆஜரான அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி ஆகியோர் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதை சுட்டிக்காட்டினார்.